ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு முறை வந்துட்டு, இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க எல்லாருக்குமே மனசில் ஒரு எண்ணம் இருக்கும். நான் ஏகப்பட்ட முறை நான் ட்ரை பண்ணிட்டேன், நிறைய மெத்தட் நான் ட்ரை பண்ணாத மெத்தடில் நான் போகாத இடமில்லை, எல்லாமே நான் ட்ரை பண்ணி ஓஞ்சு போய் இப்போ உட்காந்துட்டேன், என்னால் இதுக்கு மேலே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் யோசித்து பாருங்கள். அதாவது இது வந்துட்டு சித்தர்கள் குறிப்பில் இந்த வாழ்க்கையில் என்ன செஞ்சாலும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, நிறைய வகையில் நமக்கு அடிமேலே அடியாக இருக்குது, அது என்னமோ தெரில, ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அது ஃபெயிலியர் ஆயிடுது அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இது வந்து சக்ஸஸ் கொடுக்கும், இந்த முறை வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்துட்டு உங்களுக்கு ஏழுமலையானுடைய வழிபாடு. நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த பெருமாள் வழிபாடு பண்ணுறவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயபக்தியோட ஒரு ஒரு சனிக்கிழமையும் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஏன் பர்டிகுலராக அந்த நான்வெஜ் வந்து சனிக்கிழமை தவிர்த்துக்கிறாங்க அப்படின்னா இதில் இதுக்கு பின்னாடி நிறைய ரீசன் இருக்குங்க. ஒன்று வந்து இந்த அம்மா அப்பா இல்லாதவங்க, இல்லைன்னா அம்மாவோ அப்பாவோ யாரோ ஒருத்தர் இல்லாதவங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்துட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு பண்ணும்போது நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அது ஒரு விரதம் மாதிரி நான்வெஜ்ஜை தவிர்த்துட்டு எப்பவும் போல் அவர் வழிபாடு பண்ணிட்டு வரதே ஒரு விரதத்துக்கு சமம். அப்படி செய்யும் போது அந்த குடும்பம் வந்துட்டு மென்மேலும் வளர்ந்து வரும், வளர்ச்சியை அடையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயங்க. இது தொடர்ந்து நம்ம வீட்டிலே ஆகட்டும் வெளியிலே ஆகட்டும் நம்ம கண்கூடாக பார்த்த ஒரு விஷயம் இந்த மாதிரியெல்லாம். ஸோ அப்படி ஒரு விஷயம் வந்து இருக்குது. இந்த பெருமாள் வழிபாட்டில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இது நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போ நீங்கள் எதுவுமே நடக்கலை இல்லை ஏதாவது சக்ஸஸ் ஆகும்னு நினைக்கிறவங்க நான் சொல்கிற இந்த ஈஸியான மெத்தட் இது வந்துட்டு மூணு ஸ்டெப்பாக பண்ணுற மாதிரி இருக்குங்க. இந்த மூணு ஸ்டெப்பையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இது வந்துட்டு ஒன்றா வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை, இது புரட்டாசி சனிக்கிழமை ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. அதுவும் நவராத்திரி டைமில் வந்துட்டுருக்கு. ப்ளஸ் வந்து சஷ்டியும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் பண்ணும்போது நல்லா சக்ஸஸ் ஆகும். முக்கியமான நாட்கள்லாம் மிஸ் பண்ணாதீங்கன்னு அதனால தான் சொல்கிறேன். ஸோ இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் நார்மலாக புரட்டாசி மாதம் இல்லாமையே ஒரு ஒரு சனிக்கிழமையும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். இல்லை வந்து ரொம்ப பிரச்சனையில் இருக்கீங்க, கண்டிப்பாக எனக்கு ஒரு ரிசல்ட் தெரிஞ்சாகும்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்களோ இருபத்தி ஒரு நாட்கள், ஏழு நாட்கள், இப்படி நாற்பத்தெட்டு நாட்கள்லாம் செய்கிறவங்களுக்கெல்லாம் அது எந்த விஷயமா இருந்தாலும் நடந்துருது. அப்போ நாற்பத்தெட்டு நாட்களும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டால் நான்வெஜ் சாப்பிடாம செய்யறது நல்லது. சப்போஸ் வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு செய்கிறவங்க மட்டும், அதாவது இந்த வழிபாடு செய்கிறவங்க மட்டும் சாப்பிடாம இருந்தாலும் நீங்கள் அப்படி கூட செய்யலாம். நீங்கள் நாற்பத்தெட்டு நாளுங்கிறது அதை விட கம்மியாகவும் செய்யலாம். ஏழு நாள், பதினோரு நாள், இருபத்தி ஏழு நாள், முப்பத்தி ஒரு நாள், முப்பத்தி ஏழு நாள் இப்படி கூட குறைச்சி நீங்கள் செய்யலாம். என்னென்னா உங்களுக்கு ஒரு மண்டலம் நீங்கள் ட்ரை பண்ணும்போது ஒரு மண்டலங்கிறது எந்த விஷயமா இருந்தாலும் நடத்தி காமிச்சிரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்க போய் தான் ஒரு மண்டலம் வேணாலும் செய்யுங்க அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மூணு டைப் ஆஃப் அந்த மெத்தட் அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வீடியோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் கொடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா தேவையான பொருட்கள் எல்லாம் என்னென்னு நான் சொல்லிடுறேன்.
உங்கள் பேக்கெட்டில் கண்ணாடி வச்சுருப்பீங்க, பேக்கெட் சைஸ் கண்ணாடி அல்லது நீங்கள் வீட்டில் உபயோகப்படுத்துகிற கண்ணாடி, ஏதாவது ஒரு கண்ணாடி இருந்துச்சுன்னா அந்த கண்ணாடி வேணும் நமக்கு, சரிங்களா? இது கூடவே வந்துட்டு கல்லுப்பு, கல்லுப்பு தான் வேணும், சால்ட்டுப்பு வேண்டாம், கல்லுப்பு தான் வேணும், அதுவும் வேணும். இன்னொன்று தண்ணி. இது மூணையும் வச்சு தான் இந்த மூணு டிஃப்ரெண்ட் டைப்பில் நம்ம அதை செய்யணும்னு சொல்லி சொன்னது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் இருக்குது. அது என்னென்னா, நம்ம எந்த விஷயத்தை நினச்சி இதை நம்ம ஃபாலோ பண்ணுறோமோ அந்த விஷயத்தை நம்மக்கிட்ட இழுத்து கொண்டு வந்து நம்மகிட்ட சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. அது ஒரு நபராக இருக்கலாம், இல்லை நீங்கள் கேட்குற பொருளாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு காரியமாக இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எதை நினச்சி அந்த விஷயத்தை செஞ்சாலும் அதை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பவர் வந்து அதுக்கு இருக்குது. அதனால தான் அந்த மந்திரத்தை பயன்படுத்தி இதை செய்யணும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு கண்ணாடி எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த கண்ணாடி உங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற கண்ணாடியாக, சின்ன கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடியாக இருந்தால் அதுவே போதும், அல்லது பேக்கெட் சைஸ் கண்ணாடி. இதில் ஏதாவது ஒரு கண்ணாடியை எடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு கையில் வச்சுக்கோங்க. இப்போது பிக்சரில் இந்த மந்திரம் பார்க்குறீங்க இல்லையா, இதை வந்து கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது வசி வசி தனாய நமோ, வசி வசி சகலமும் வசி வசி சர்வமும் வசி வசி தனாய வசி வசி நமக. இவ்வளோதான் அந்த மந்திரம். ரொம்ப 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 ஈஸி இது நீங்கள் சொல்கிறது, சரிங்களா? இந்த மந்திரத்தை என்ன பண்ணணும்னா, நான் சொன்னல இந்த பேக்கெட் சைஸ் கண்ணாடி, கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்க்கணும், சரிங்களா? கையில் எடுத்து அந்த கண்ணாடியை வச்சுட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த கண்ணாடியை பார்த்து இந்த மந்திரத்தை ஒரு மூணு வாட்டி வந்து நீங்கள் சொல்லணும். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, சரிங்களா? அது மாதிரி இன்னொரு விஷயங்க, இதை வந்துட்டு நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் செய்யலாம். வீட்டில் தான் செய்யணுங்கிறதுல வீட்டில் செஞ்சால் நல்லது. சப்போஸ் வெளியில் போகிறீங்க, அங்கே கூட செய்யலாமா? வெளியூருக்கு போகிறேன், இல்லை வேறொருத்தவங்க வீட்டில் இருக்கேன், அங்கே கூட செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதனால தான் பேக்கெட் சைஸ் கண்ணாடி இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் சொன்னது. ஸோ கண்ணாடியை பார்த்து இந்த மந்திரத்தை ஒரு மூணு வாட்டி சொல்லிக்கோங்க. ஃபஸ்ட்டு மெத்தட் முடிஞ்சுது. இப்போது செகண்ட் மெத்தட் என்னங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணிக்கோங்க, ரெண்டு கையிலையும் கல்லுப்பு எடுத்துக்கோங்க, சரிங்களா? சும்மா கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ரெண்டு கையிலையுமே எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்பை பார்த்து ரெண்டு கையிலையும் வச்சுட்டு அந்த கல்லுப்பை பார்த்து அதே மந்திரத்தை திருப்பி ஒரு மூணு வாட்டி சொல்லணும். ஃபஸ்ட்டு டைம் கண்ணாடியை பார்த்து ஒரு மூணு வாட்டி சொல்லணும். இரண்டாவது தடவை கல்லுப்பை பார்த்து ஒரு மூணு வாட்டி சொல்லணும். சொல்லிட்டு கையோடு அந்த கல்லுப்பை கரைச்சி விட்டுறணும். மந்திரத்தை மூணு வாட்டி சொல்லிட்டு கையோட கரைச்சி விட்டுறணும், சரிங்களா? இது செகண்ட் ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பு நம்ம முடிச்சாச்சு. அடுத்து ஃபைனலாக மூணாவது மெத்தட் ஒன்று இருக்குது, அதையும் நான் என்னென்னு சொல்லிடுறேன். இப்போ ஃபைனல் ஸ்டெப் என்னென்னா, நீங்கள் முகம் கழுவணும். பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா? இந்த தண்ணியை உங்கள் முகத்தில் கழுவும் போதே இந்த மந்திரத்தை ஒரு மூணு வாட்டி சொல்லணும். அதாவது நீங்கள் முகம் கழுவ கழுவவே ஒரு மூணு வாட்டி ஜஸ்ட்டு சொன்னாலே போதும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணுன்னா, கண்ணாடியை பார்த்து ஒரு மூணு வாட்டி சொல்லணும். செகண்ட் ஸ்டெப்பு கையில் கல்லுப்பு வச்சுட்டு ஒரு மூணு வாட்டி சொல்லிவிட்டு அதை கரைச்சி விடணும். கடைசியாக வந்து முகம் கழுவணும். ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது ஒரு மூணு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும். இவ்வளவு தான் வேலை உங்களுக்கு, வேறு எதுவும் நீங்கள் செய்ய வேண்டாம். இது நான் சொன்ன மாதிரி வாரம் ஒரு முறை நீங்கள் பெருமாளை நினச்சி ஒரு விரதமாக இருந்து சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் செய்யுங்க, அல்லது ஈவினிங். ஈவினிங்கிறது உங்களுக்கு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி கூட செய்யலாம் இது. சரிங்களா? ஸோ இப்படி வந்து நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது ஒரு ஒரு சனிக்கிழமை செய்கிறதாலும் செய்யலாம், மறுபடியும் சொல்கிறேன். அல்லது தொடர்ந்து ஒரு ஏழு நாளைக்கு, அஞ்சு நாளைக்கு, பதினோரு நாளைக்கு, ஏன்னா முக்கியமான விஷயம் ஏதாவது நடக்கணும்னா நீங்கள் அப்படி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பண்ணலாம். இதை செய்யும் போது ஏதாவது நமக்கு தடையாக இருக்கிற விஷயமா இருந்தாலும் அதை உடச்சிரும். ஏதாவது நபர் நமக்கு இடைஞ்சலாக இருக்காங்கன்னா அவங்கள ஒதுக்கி வச்சிரும். இப்படி பல வகையிலையும் நமக்கு அந்த காரியத்தை சித்தி பண்ணி கொடுக்குங்க. அப்பேற்பட்ட விஷயந்தான் இது. இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இந்த முறை வந்துட்டு சித்தர்கள் குறிப்பில் சொல்லப்பட்ட ஒரு முறை. இப்படியெல்லாம் செஞ்சால் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதனால தான் ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒரு பவர் இருக்குது, ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு பவர் இருக்குது, ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு பவர் இருக்குன்னு நிறைய விஷயங்கள் நம்ம வீடியோவில் நம்ம காமிச்சிருக்கோம். அது கரெக்டாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி செய்யும் போது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். சரிங்களா? இது சிம்பிளான ஒரு மெத்தட் தான். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டுங்கிறது உங்களுக்கு காமிக்கும். நீங்கள் கேட்ட மாதிரியே சப்போஸ் ஏதாவது ஒரு விஷயம் நினச்சி அது நடந்துருச்சு அப்படின்னா பக்கத்தில் பெருமாள் கோயில் ஏதாவது இருக்குன்னா போய் அவருக்கு துளசி மாலை வாங்கி போடுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. சரிங்களா? ஒரே ஒரு துளசி மாலை வாங்கி நீங்கள் போடலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி ஒரு மூணு வாட்டி வீட்டில் ஒரு அர்ச்சனை மாதிரி துளசியால் அர்ச்சனை பண்ணி கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சாதாரணமாகவே நீங்கள் வீட்டில் எப்போல்லாம் பூஜை பண்ணுறீங்களோ அப்போல்லாம் கூட ஒரு மூணு வாட்டி நீங்கள் சொல்லிட்டு கூட இந்த மந்திரத்தை ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நல்ல ஒரு முன்னேற்றங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ எப்படியெல்லாம் இதை ஃபாலோ பண்ணால் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்கிறது நான் பிரித்து பிரித்து நான் சொல்லியிருக்கேன். இதை எப்படியெல்லாம் செய்யணுங்கிறது நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி Raji. Thank you so much.